Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
மூன்றே மேஜிக் சாவி, 38 டூ வீலர்கள்.
ஏசி அன்புகுமார் சார் உத்தரப்படி என்ன பண்ணா ஒரு டீமாக செயல்பட்டு
தொப்பி திருடன் சிக்கியது எப்படி? அதிர வைக்கும் கைவரிசை, எச்சரிக்கும் திருப்பூர் போலீசார்.
இதெல்லாமே திருப்பூர் நம்முடைய திருப்பூருக்குள்ள தான் ஃபுல்லாக நைட்டு 10.
திருப்பூர் மாநகரின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து இருசக்கர வாகனங்கள் திருடப்பட்டு வருவதாக போலீசாருக்கு புகார்கள் குவிந்தது. இதையடுத்து மாநகர போலீஸ் கமிஷனர் லட்சுமி உத்தரவின் பேரில் வடக்கு குற்றப்பிரிவு இன்ஸ்பெக்டர் ராஜசேகரன் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படையில் சப் இன்ஸ்பெக்டர் ராமசாமி, மணிவாசகம், சரவணகுமார், கணேசன், கார்த்திகேயன், ரகு, தீபக், பாஸ்கர் உள்ளிட்ட போலீசார் இடம்பெற்றனர். முதற்கட்டமாக போலீசார் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் இருசக்கர வாகன திருட்டு தொடர்பாக விசாரணை மேற்கொண்டனர். அதில் ஒரே பாணியில் தொப்பி அணிந்து வந்த நபர் ஒருவர் வாகன திருட்டில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் குற்ற சம்பவம் நடைபெற்ற பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்ட நிலையில் சந்தேகத்திற்கிடமாக நபர் ஒருவர் இருசக்கர வண்டியில் வந்தார். அவரை வழிமறித்த போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொண்டனர். ஆனால் அந்த நபர் விசாரணையில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். இதனால் சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று தங்கள் பாணியில் விசாரணை மேற்கொண்டனர். அதில் சிக்கியவர் வேலூர் மாவட்டம் ஆம்பூர் பகுதியைச் சேர்ந்த 25 வயதான அப்துல் ரகுமான் என்பது தெரிய வந்தது. மேலும் போலீசார் தேடி வந்த பைக் திருடரே இவர்தான் என்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. திருப்பூர் மாநகரம் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இரவு நேரம் 10 மணி முதல் அதிகாலை 2 மணி வரை தொப்பி அணிந்து செல்லும் இவர் முதல் நாள் தனியாக நிற்கும் இருசக்கர வண்டிகளை நோட்டமிட்டுள்ளார். அதன் பிறகு அடுத்த நாள் அதே பகுதிகளுக்கு சென்று தனியாக நிற்கும் இருசக்கர வண்டிகளை திருடி வந்துள்ளார். இருசக்கர வண்டிகளை மற்ற திருடர்கள் போல் பூட்டை உடைத்து திருடாமல் ஒவ்வொரு மாடல் வண்டிகளுக்கும் ஒரு சாவி என்று மேஜிக் சாவி என்ற பெயரில் பிரத்யேகமாக சாவி ஒன்றை தயார் செய்து திருடி வந்தது போலீசார் விசாரணையில் தெரிய வந்தது. டூ வீலர் திருடுவது பொழுதுபோக்கு என்று சிக்கியவர் விசாரணையில் கூற அதிர்ந்து போன தனிப்படை போலீசார் அவர் பின்னணியில் உள்ள மற்றவர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் சிக்கியவர் திருடிய இருசக்கர வண்டிகளை திருப்பூர் புதிய பேருந்து நிலையம் அருகே ஒர்க் ஷாப் நடத்தி வரும் 32 வயதான தினேஷ் என்பவரிடம் சொற்ப தொகையான 3000 முதல் 8000 வரை விற்பனை செய்தது விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து தினேஷிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அவர் திருடப்பட்ட வண்டியின் என்ஜின் நம்பர் மற்றும் ஆர்சி புக் ஜெராக்ஸ் காப்பிகளை பெயர் மாற்றி திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த வத்தலகுண்டு பகுதியில் உள்ள சண்முக சுந்தரத்திடம் திருட்டு வண்டிகளை கைமாறிவிட்டது தெரிய வந்தது. 34 வயதான சண்முக சுந்தரம் இந்த திருட்டு வண்டிகளை எல்லாம் முறையான ஆவணங்கள் இன்றி குறைந்த பணத்திற்கு விற்பனை செய்து வந்தது விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து திருப்பூர் குற்றப்பிரிவு போலீசார் அப்துல் ரகுமான், தினேஷ், சண்முக சுந்தரம் ஆகிய மூவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து இதுவரை 38 இருசக்கர வண்டிகளை பறிமுதல் செய்து உரியவர்களிடம் ஒப்படைக்கும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய போலீசார், GPS device அல்லது கூடுதலாக பூட்டுக்கள் இருசக்கர வண்டிகளுக்கு போட்டு பொதுமக்கள் தங்கள் வண்டிகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவுரை வழங்கினர்.
இது உடைக்கிறது தேவையில்லை, சாவி தான். அந்த சாவி பேர் மேஜிக் சாவி, அவ்வளோதான். இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து எதுவுமே உடைக்கல, புது எதுக்கு உடைக்கல, அப்படியே சூப்பராக இருக்கு. எல்லாம் மாதிரி தயவு செய்து சொல்கிறோம், மக்கள் வந்து இந்த வண்டிக்கு வந்து எக்ஸ்ட்ரா லாக் போடுங்க, ஜிபிஎஸ் கொடுத்துங்க. 38 வண்டி திருடிருக்காங்க. ஆனால் 38 வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மொத்தம் மூணே மூணு சாவி வச்சு வண்டி திருடிருக்காங்க. அவர் விசாரிக்கும் போது சொல்றாரு, நான் வந்து ஒரு 4-5 வண்டியை மட்டும் ஒர்க் ஷாப்பில் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறார். அந்த ஒர்க் ஷாப்பில் போனோம்னா ஒரு 10 வண்டி அந்த ஒர்க் ஷாப்பில் இருக்குது. அப்போ ஒர்க் ஷாப் ஃபுல்லாக விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா தினேஷ் அவர் ஆட்டோ வந்து ஒர்க் ஷாப் வச்சிருக்காரு. இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிடிச்சாலும் வந்து பாய் அவர் வந்து அப்துல் ரஹ்மான், அவர் 42 வயசு இருக்கும். அவர் தான் வண்டியை திருடுறாரு. அவர் வண்டியை உடச்சி எடுத்துட்டு போனது பண்ணல, ஒரே ஒரு சாவியை மட்டும் போட்டு, இந்த டிவிஎஸ் எக்ஸல்னா அதுக்கு மட்டும் தனி சாவி, ஹீரோ ஹோண்டானா அதுக்கு பேர் மேஜிக் சாவி. அந்த ஒரு சாவியை போட்டோம்னா எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம், யாரும் உடைக்கிறதுல கஷ்டப்படுறதில்ல.
மாதிரி அப்படியே லைட் அடிங்க.
அது மாதிரி டெய்லி அவருடைய பொழுதுபோக்கு காலையில அப்துல் ரஹ்மான் வேலை பார்ப்பாரு. சாயந்தரம் ஆச்சுன்னா நைட் ஆச்சுன்னா வந்து ஒவ்வொரு வீட்டு அந்த அவர் நினைச்ச இடத்துக்கு போவார். இங்கே மட்டும் கிடையாது, தாராபுரம் திருடி இருக்கிறாரு. நம்ம நகர் வடக்கு நம்ம திருப்பூருக்குள்ள இருக்கிற எல்லா இடத்துலையும் வண்டி திருடி இருக்கிறாரு. அதிகப்படியும் பார்த்தீங்கன்னா அவர் ஹீரோ ஹோண்டா வண்டி மட்டும் தான் திருடுறாரு. ஏன் ஈஸியாக உடைக்க தேவையில்ல. அந்த சாவியை போட்டு அப்புறம் புது புது எக்ஸல் வண்டி நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த வண்டியில நீங்க வந்து எந்த அந்த சைட் லாக்கை நம்பி நீங்க போறீங்க, அந்த சைட் லாக்கை நம்பாதீங்க, எக்ஸ்ட்ரா லாக் பொறுத்துங்க.
ஹீரோ ஹோண்டா.
1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா போட்டு வண்டி வாங்குறீங்க, ஆனால் ஒரே ஒரு ஜிபிஎஸ் பொறுத்தீங்கன்னா வண்டி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். நீங்கள் இந்த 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 கம்பெனி பூட்டை நம்பி உங்கள் வண்டியை இழந்துடாதீங்க. தயவு செய்து பூட்டு போடுங்க, எக்ஸ்ட்ரா பூட்டு போடுங்க. 150 ரூபாய்க்கு இந்த ஹெல்மெட் போகிற பூட்டு இருக்குல்ல, அந்த பூட்டு போட்டால் எடுக்கவே முடியாது அவனால. நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிறோம், கொஞ்சம் போட்டு அந்த எக்ஸ்ட்ரா போட்டு நல்லாயிருக்கும்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.